குமரன் புகழ் மாலை மருதமலை ஸ்தலம் பாடல் 3 பார்க்க போகிறோம். சின்ன பாடல். இதை வந்து நான் வளஜி ராகத்தில் டியூன் பண்ணியிருக்கேன். வளஜி ராகம் தெரியும் உங்களுக்கு, 28 அரிக்காம்போஜி. வளஜி. தாளம் சதுசர ஜாதி திருப்படத்தாளம் அல்லது ஆதித்தாளமே போட்டுக்கலாம். நடை வேணால் கண்ட நடை போடலாம். தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்டன்னு அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஆதித்தாளம் போட்டுக்குவோம். இப்போ டியூன் வாசிக்கிறேன். மருதமலையின் வரதமணியாய் உருகுமனதின் உருகுமனதின் இனிய நினைவாய் குரு முனிவின் வலது கனியாய் பிடுகு குமர நெருகு சமயாய் பெருகு நலனில் அரிய அறிவாய் மருகு இருளில் சுடரின் ஒளியாய் கருகு வினையின் அருளும் அருளும் அமிழ்தாய் தருவின் வடிவே விடிவின் வேலா விடிவின் வேலா. மருதமலையின் வரதமணியாய் உருகு மனதில் இனிய நினைவாய் குரு முனிவன் வளரு கவியின் பிடுகு குமர நெருகு சம பெருகு நலனில் அரிய அறிவாய் மருகு இருளில் சுடரின் ஒளியாய் கருகு வினைகள் அருளும் அமிழ்தாய் தருவின் வடிவே விடிவின் வேலா விடிவின் வேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. மருதாசலமூர்த்தி முருகனுக்கு அரகரரோகரா. மருதமலை ஆண்டவனுக்கு அரகரரோகரா.